அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஸ்வர் எப்படி படிக்கிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் அது எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். இதை எப்படி வாசிக்கிறதுன்ட்டு மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ரு, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அஹ. ஓகே, இப்போ இந்த எழுத்துக்களை எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆ போட போகிறோம். ஆ எப்படின்னா ஒன் டூ த்ரீ, அதில் வந்து த்ரீ இருக்கும் பார்த்தீங்களா, நம்பர் த்ரீ அந்த ஷேப்பில் தான் இருக்கும். அந்த ஷேப்பில் எழுதிக்கிட்டு த்ரீ மாதிரி போட்டு பக்கத்தில் ஒரு ஒன் மாதிரி போட்டுக்கோங்க. அது மேலே ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுதான் அ. மறுபடியும் ஒரு தடவை எழுதுகிறேன், பார்த்துக்கோங்க. ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். நம்பர் த்ரீ மாதிரி போட்டு சின்னதாக ஒரு கோடு போட்டு அது பக்கத்தில் ஒரு ஒன் மாதிரி போட்டு அது மேலே ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுதான் அ. அடுத்து ஆ, அதே போல தான். ஃபஸ்ட்டு ஆ போட்டோம் இல்லைங்களா, அதே போலே போட்டு அது பக்கத்தில் இன்னொரு கோடு, இந்த துணைக்கால்னு சொல்லுவோம். இது பக்கத்தில் இன்னொரு கோடு போட்டு மேலே ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுதான் ஆ. மறுபடியும் பாருங்கள், ஆ போட்டோம் இல்லைங்களா, அதே போலவே போடுங்க. அது பக்கத்தில் இன்னொரு கோடு போட்டுக்கோங்க. இதுதான் ஆ. அடுத்ததாக ஈ போட போகிறோம். சின்னதாக ஒரு கோடு இப்படி எஸ் மாதிரி போட்டுக்கோங்க. இப்படி மேலே கொண்டு வந்து இப்படி கீழே இழுத்துருங்க. மேலே ஒரு கோடு. இதுதான் இ. மறுபடியும் போடுறேன். நான் போடுறத பார்த்து அப்படியே போட்டு பாருங்க. இ. அடுத்து ஈ. நம்ம ஈ போட்டோம் இல்லைங்களா, அதே போலவே போட்டு மேலே ஒரு கோடு போட்டுக்கோங்க. சின்னதாக இப்படி ஒரு பெண்டு. இதுதான் ஈ. மறுபடியும் போடுறேன் பாருங்கள், கவனமாக பாருங்கள். நம்ம ஈ போட்டோம்ல, அதே போல போட்டு மேலே சின்னதாக இப்படி ஒரு பெண்டு கொடுத்துக்கோங்க. இதுதான் ஈ. அடுத்ததாக ஊ. ஊ போட போகிறோம். அது ரொம்ப ஈஸி தான். நம்பர் த்ரீ இருக்கும் இல்லைங்களா, அதே போலே போட்டு மேலே ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுதான் ஊ. மறுபடியும் போடுறேன்.
உ. அடுத்ததான் ஊ. ஊ ரொம்ப ஈஸி தான். நம்ம ஊ போட்டோம்ல, போட்டு சின்னதாக இங்கே ஒரு பெண்டு கொடுத்துக்கோங்க. இதுதான் ஊ. இதுதான் ஊ. மறுபடி போடுறேன் பாருங்க. சின்னதாக அப்படி ஒரு பெண்டு கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஊ. அடுத்ததா ரு. இப்படி ஒரு ஒன் போட்டுக்கோங்க. இது போல் போட்டுக்கோங்க. இப்படி கொண்டு வாங்க. நெக்ஸ்ட் இப்படி கொண்டு வாங்க. இதுதான் ரு. ரு. மறுபடி போடுறேன், கவனமாக பாருங்க. நான் பொறுமையாக தான் போடுறேன், நீங்கள் பார்த்து அதே போலே போடுங்க. ரு. இதுதான் ரு. அடுத்ததா ஏ. இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க, கொஞ்சம் கிராஸாக. ஏ. இதுதான் ஏ. ஓகேங்களா? மறுபடியும் போடுற பாருங்க. ஏ. அடுத்ததான் ஐ போட போகிறோம். நம்ம ஏ போட்டோம் இல்லைங்களா, அதே போல போட்டு மேலே ஒரு கொம்பு, மேலே ஒரு கொம்பு போட்டுக்கோங்க. இதுதான் ஐ. மறுபடியும் போடுறேன் பாருங்க. ஐ. நெக்ஸ்ட்டு ஓ. நம்ம ஆ போட்டோம் இல்லையா, அதே போல போட்டுக்கோங்க. ஆ போட்டு மேலே ஒரு கொம்பு போடுங்க. ஆ போட்டு மேலே ஒரு கொம்பு போட்டால் அதுதான் ஓ. ஓ. ஆ போட்டு மேலே ஒரு கொம்பு இருந்ததுன்னா அதுதான் ஓ. அடுத்ததா ஔ. ஔ பார்க்க போகிறோம். அதே போலவே ஆ போட்டு மேலே ரெண்டு கொம்பு, ரெண்டு கொம்பு இருந்ததுன்னா அது ஔ. மறுபடியும் பாருங்க. ஆ போட்டு மேலே ரெண்டு கொம்பு இருந்ததுன்னா ஔ. அடுத்ததா அம். அம் எப்படி போடுறேன்னு பாருங்க. ஃபஸ்ட்டு அ போட்டோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு அ அதே போல போட்டு மேலே ஒரு புள்ளி. இதுதான் அம்.
அ போட்டு மேலே ஒரு புள்ளி வச்சா அதுதான் அம். அடுத்ததா அஹ. இதே சேம் தான். அ போட்டு முன்னாடி அம்முக்கு மேலே புள்ளி வச்சோம், அகக்கு இங்கே சைடில் புள்ளி வைக்க போகிறோம். அஹ. மறுபடியும் பாருங்க, அ போட்டு சைடில் புள்ளி வச்சா அஹ. இந்த ஸ்வர் எழுத்துக்களை திரும்ப திரும்ப எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.